ஈரானில் மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள். மாறுகிறதா Iran? கொண்டாடப்படும் மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் மக்களை விழிவிரிய வைத்திருக்கிறது, உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. வாய்மொழியாக உத்தரவுகள் எங்கும் பறப்பதாக சொல்கிறார்கள். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது, சமூக ஊடகங்களில் தேவையில்லாமல் செய்திகளை பரப்பக்கூடாது. முன்னோக்கிய வாழ்க்கையை பற்றி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறதா Iran? முன்னோக்கிய வாழ்க்கையின் வசந்தம் வேண்டுமென்றால் அடக்கி வாசிப்பதுதான் நல்லது என்ற சிந்தனையில் வந்திருக்கிறதா? மதவாதமும் வெறியும் மக்களை மீளா துயரில் ஆழ்த்தியிருக்கிறது என்பதை Iran ஆட்சியாளர்கள் உணரத் துவங்கியிருக்கிறார்களா? ஈரானில் பெருகும் அமெரிக்கா விசிறிகள் எப்படி? ஈரானில் எப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் இவ்வளவு பெருசாக மாறியிருக்கிறது? கிறிஸ்துமஸ் சந்தைகள் உலகையே பிரமிக்க வைத்திருக்கிறது, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை மிஞ்ச வைத்திருக்கிறது. அதே நேரத்தில் பள்ளிக்கூடங்கள் மூடுவிழா கண்டிருக்கின்றன, உற்பத்தி சாலைகள் முடங்கி கிடக்கின்றன. ஈரானில் பெட்ரோல்கள் கூட அளவோடு தான் கொடுக்கப்படுகின்றன என்றும் சொல்கிறார்கள். காரணம் என்ன? என்ன நடக்கிறது ஈரானில்? வாருங்கள், எட்டி பார்த்து விட்டு வருவோம். அதாவது ஈரானில் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் என கல்வி நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டு கிடக்கின்றன. ஆன்லைன் வகுப்புகள் என்று சொன்னாலும் உண்மை அது இல்லை என்று பல செய்தி நிறுவனங்களும் அதை உறுதி செய்கின்றன. உற்பத்தி நிறுவனங்களும் மூடப்பட்டு கிடப்பதாகவும் Iran பல பிரச்சனைகள் சிக்கி தவிப்பதாகவும் சொல்கிறார்கள். காரணம் என்ன என்றால் எனர்ஜி, அதுதான் மின்சாரம் இல்லை என்றுதான் காரணம் என்று சொல்கிறார்கள். கொட்டி கிடக்கும் இயற்கை எரிபொருட்கள் நிறைந்துள்ள ஈரானில் மின்சாரம் இல்லையா என்ற உங்களது எதிர்கேள்வி எங்களுக்கு கேட்கிறது. ஆனால் உண்மையில் அதுதான் உண்மை. அங்கு மின்சாரம் இல்லை. கிட்டத்தட்ட பதினேழு மின் நிலையங்கள் மூடப்பட்டு கிடப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எரிபொருட்களும் மிக சிக்கனமாகத்தான் வழங்கப்படுவதாகவும் சொல்கிறார்கள். பிரச்சனையில் சிக்கி தவிக்கும் போதும் Iran மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது, உலகை விழிவிரிய வைத்திருக்கிறது. ஏன் அதானது டிசம்பர் மாத இரண்டாவது வாரத்திலிருந்தே அங்கே மிகப்பெரிய அளவில் கிறிஸ்துமஸ் மார்க்கெட் திறந்திருக்கிறது. கிறிஸ்துமஸ் சந்தையில் மக்கள் மிக சுதந்திரமாக உலா வருகிறார்கள். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் அங்கு தூள் கிளப்புகின்றன. மக்கள் ஹிஜாப் என்ற விஷயங்களை எல்லாம் மறந்து விட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்லாமிய புரட்சியாளர்கள் ஆட்சியை பிடித்த பின்பு முதன் முதலாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் ஈரானில் வெளிப்படையாக சுதந்திரமாக கொண்டாடப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இதுவே முதல் முறையாக கொண்டாடப்படுவதாகவும் அவர்கள் ஆனந்த கூத்தாடுகிறார்கள். பெண்கள் உட்பட்ட பெரும் கூட்டம் கிறிஸ்துமஸ் சந்தைகளில் உலா வருகிறார்கள். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள். ஹிஜாப் என்பது கட்டாயம் இல்லாத சூழ்நிலை ஆகியிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். மக்கள் தெருக்களில் சுதந்திரமாக கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில் வாழ்த்து சொல்லி திரிகிறார்கள். பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். பெரும் அளவில் மதமாற்றங்களும் அங்கு நடப்பதாகவும் பரவலாக மக்கள் மதம் மாறுவதாகவும் சொல்கிறார்கள். இதற்கு காரணம் Iran பிரசிடென்ட் மௌசத் பெசஷ்கியான் அவர்கள்தான் என்று சொல்கிறார்கள். அவர்தான் அனுமதி அளித்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அவர் அனுமதி இல்லாமல் இவ்வளவு பெரிய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை அல்லது சந்தையை இங்கு உருவாக்க முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. மிக தனிப்பட்ட முறையில் அவர் Iran மக்களிடம் அறிவுறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது அமெரிக்கா, இஸ்ரேல் நாடுகளை பற்றியோ அவர்கள் தலைவர்கள் பற்றியோ அவதூறு பேசியோ பழித்தோ வீடியோக்கள் இனி சமூக ஊடகங்களில் பதிவிடக்கூடாது என்றும் அதை பற்றி பேசக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. விரும்புபவர்களுக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் மிக பரஸ்யமாகவும் வெளிப்படையாகவும் கொண்டாடலாம், சர்ச்சுகளுக்கு போகலாம், மிக மகிழ்ச்சியாக அதற்கான முன்னேற்பாடுகளையும் முன்னெடுப்புகளையும் செய்யலாம் என்றும் அவர் அறிவுறுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இஸ்லாமிய ஆட்சி ஈரானில் வந்த பிறகு சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே மற்ற வழிபாட்டு முறைகளை சார்ந்த மக்களின் கொண்டாட்டங்களும் வழிபாட்டு முறைகளும் மிக அடக்கமாகவும் ரகசியமாகவும் செயல்படுத்த வேண்டும் என்ற மிக ரகசியமாக வேண்டுமானால் மற்றவர்கள் கொண்டாடி கொள்ளலாம் என்ற அனுமதியும் நிலையும் தான் ஈரானில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதைத்தான் இன்று ஆச்சரியமாக உலகம் பார்க்கிறது. ஏனென்றால் இங்கு இப்போது ஈரானில் மாறி மறைந்திருக்கிறது. ஏன் ஐரோப்பாவையே மிஞ்சும் அளவு பெரிய கிறிஸ்துமஸ் சந்தை அங்கு இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். இதன் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் அவர்கள் சந்தையில் போவதும் அங்கு பெரிய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் நடப்பதும் அந்த வீடியோவில் தெளிவாக இருக்கிறது. இந்த மாற்றம் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பின்பு பல பாதிப்புகளையும் மறைத்தாலும் கூட Iran வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று ஆன்லைன் மீடியாக்கள் பேசுகின்றன. Iran மக்களிடம் கிறிஸ்தவம் பரவுவதாகவும் இந்த ஆன்லைன் மீடியாக்கள் பேசுகின்றன. இஸ்ரேலால் ஈரானில் ஏற்பட்ட பாதிப்புகளால் பல பிரச்சனைகளை Iran எதிர்கொள்வதாகவும் மக்கள் ஐக்கிய அரபு நாடுகளின் வளங்களை எல்லாம் பார்த்தும் அவர்கள் அனுபவிக்கும் வாழ்க்கை முறைகளையும் வாழ்க்கையும் பார்த்தும் எல்லா வளமும் இருந்தும் நாங்கள் அவதிப்படுவதை நினைத்து தங்களுக்குள்ளேயே மருகி போவதாலும் மனம் மாற துவங்கி இருப்பதாகவும் மீடியாக்கள் பேசுகின்றன. Iran மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாடுகளில் ஒன்று என்பதை மறந்துவிடக்கூடாது. இருந்தும் கடந்த சில வாரங்களாக கல்விக்கூடங்கள் செயல்படவில்லை. மின்சாரம் இல்லாததுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் சொல்வது ஆன்லைன் ஸ்டடி என்று கூறி வைக்கிறார்கள். பிரசிடண்டே பெரிய சிட்டிகளில் கேம்பெயின் நடத்துவதாக சொல்கிறார்கள். அதாவது முக்கிய பிரமுகர்கள் மூலமாக மின்சாரத்தை மிக சிக்கனமாக தேவைக்கு பயன்படுத்த வேண்டும் என்று மக்களிடம் அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. வாகனங்களுக்கும் மிக அளவோடு தான் எரிபொருள் வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. கச்சா எண்ணெயும் கேஸும் மிக அதிக அளவில் கொட்டி கிடப்பதும் உற்பத்தி செய்கின்ற ஒரு நாட்டில் மூலப்பொருள் பற்றாக்குறையால் பதினேழுக்கும் மேற்பட்ட மேனுஃபேக்சரிங் பிளான்டுகள் முடங்கி கிடக்கின்றன என்பது ஆச்சரியத்தை உருவாக்குகிறது. அதற்கெல்லாம் ஒரு பெரிய காரணம் இருப்பதாக சொல்கிறார்கள். இஸ்ரேல் ஈரானில் பாம்பு தாக்குதல் செய்தது அனைவரும் தெரிந்ததுதான். அதாவது ஈரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதன் எதிரொலியாக Iran பாம்பு தாக்குதல் செய்தது இஸ்ரேலிடம். எங்கள் எதிர்ப்பை காட்டிவிட்டோம், பதிலுக்கு பதில்தான் செய்தோம், இனி எங்களை தொந்தரவு செய்யக்கூடாது, நாங்கள் போரை விரும்பவில்லை, அதனால் மேற்கொண்டு எங்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஆனால் அதே சமயம் எங்களை மேலும் சீண்டினால் நாங்கள் விபரீதமாகிவிடும், எங்களை மறுபடி துவங்க வைத்தால் நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்றும் எச்சரிக்கையும் விடுத்தது Iran. எச்சரிக்கை விடுத்துவிட்டு ஒதுங்கி நின்றது. உடனே அமெரிக்காவும் அங்கு அரங்கிற்கு வந்து இஸ்ரேலிடம் மறுதாக்குதல் செய்யக்கூடாது, நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், தேவையில்லாமல் ஒரு போரை உருவாக்கக்கூடாது, மீறி செய்தால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தரமாட்டோம் என்றும் இஸ்ரேலை அமெரிக்கா விரட்டியது அல்லது விலக்கியது. உடனே இஸ்ரேலு யார் தடுத்தாலும் ஆதரவு மறுத்தால் கூட நாங்கள் எங்களை தாக்கியதற்கு பதில் செய்தே தீர்வோம், அதை பதிலுக்கு பதிலடி செய்வோம் என்றபடி பாலஸ்தீனம், ஈராக், சிரியா போன்ற நாடுகளை கடந்து மிசைல் தாக்குதல் ஈரானுக்குள் நடத்தியது இஸ்ரேல். தாக்குதல் நடத்திவிட்டு பின்விளைவை எதிர்கொள்ள தயாராகவும் இருப்பதாகவும் இஸ்ரேல் கூறியது. ஆனால் நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று Iran சொன்னதல்லாமல் அப்படியே அமைதி காத்தது என்பதுதான் உண்மை. ஆனால் பெரும் உயிர் சேதம் இல்லாமல் பார்த்து கொண்டது இஸ்ரேல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு முன்பு இஸ்ரேல் வேறொரு பெரும் சதியை செய்திருந்தது. அது ஈரானுக்கு பேர் இழப்பையும் பெரும் பாதிப்பையும் உருவாக்கியிருந்தது. அதாவது ஈரானுக்கு நாட்டிற்குள் பல இடங்களிலும் பெட்ரோல் மற்றும் கேஸ் எடுத்துச் செல்வதற்கு குழாய் இணைப்பை தான் அவர்கள் நம்பியிருந்தார்கள். அது இரு பெரும் குழாய் இணைப்புகள் அவர்களுக்கு உண்டு. இந்த குழாய் இணைப்புகள் இஸ்ரேல் தங்கள் உளவு அமைப்புகளை வைத்து அங்குள்ளவர்களை வைத்தே வெடிக்க வைத்து அவற்றை சேதம் செய்துவிட்டது. இதை சரி செய்து மறு சீரமைப்பு செய்ய ஈரானால் இன்று வரை முடியவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு தேவையான உதிரி பாகங்களோ அதற்கான எக்யூப்மெண்ட்ஸ்களோ ஈரானிடம் இல்லை என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். ஆனால் பல நாடுகளும் இதை கொடுப்பதற்கு மறுக்கிறது. பல நாடுகளும் அதை சரி செய்து கொடுக்கவும் முன்வரவில்லை. அதனால் அதை சரி செய்ய முடியாமல் Iran இன்று தவிக்கிறது. இது பெரும் பாதிப்பை ஈரானுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னொரு புறம் பிரச்சனை என்னவென்றால் ரிக் ரிஃபைனரிகள், அதாவது எண்ணெய் உற்பத்தி செய்யும் நிலையங்களானாலும் சரி, எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களானாலும் சரி, மிக பழமையாகிவிட்டது. அவற்றில் செயல்படும் எந்திரங்கள் எல்லாம் அறத பழசாகிவிட்டது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அரபு நாடுகளில் எண்ணெய் எடுக்கும் துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு பெரும்பாலும் நன்கு தெரியும். அங்கு அமெரிக்க நிறுவனங்களின் அமெரிக்க ஸ்டாண்டர்டுகளில் உருவாக்கப்பட்ட எந்திரங்கள் தான் அங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது தெரியும். ஈரானிலும் முன்பு அமெரிக்க ஐரோப்பிய நிறுவனங்களின் ரிக்குகளும் ரிஃபைனரிகளும் தான் அங்கு செயல்பட்டுக் கொண்டிருந்தது என்பதும் கவனிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சிக்கு பின்பு அவர்கள் அமைத்த அரசுக்கு பிறகு அவர்களே அதை ஏற்று நடத்த ஆரம்பித்தார்கள். ஐரோப்பிய அமெரிக்கர்களை அங்கிருந்து வெளியேற்றினார்கள். பிறகு இவர்களின் செயல்பாடுகளும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடன் இவர்கள் எடுத்துக்கொண்ட வெறுப்பு உணர்ச்சிகளும் இவர்களுக்குள் இடைவெளிகளை அது கூட்டிக் கொண்டே சென்றது. பல வகைகளிலும் அது ஈரானுக்குத்தான் பாதிப்பை அதிகம் தந்தது என்பதுதான் வேதனைக்குரியது. சிறு சிறு பிரச்சனைகளை இந்த ரிஃபைனரிகள் அல்லது இந்த எந்திரங்களிலெல்லாம் வரும்போது அவர்கள் தங்கள் திறனை பயன்படுத்தி அதை சரி செய்து சமாளித்துக் கொண்டு இவ்வளவு நூற இவ்வளவு நாட்களும் செயல்பட வைத்தார்கள் என்றாலும் அவற்றுக்கு போதிய திறன் இல்லாமல் செயல்படுவதால் நிறைய இழப்புகளால் தான் இவர்கள் அதிகம் உருவாக்க முடிகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முழுமையான போதுமான அளவு முழுமையான தேவையான சர்வீசுகள் செய்யவோ, மாற்ற வேண்டிய உதிரிபாகங்களை மாற்றி அவற்றை மிக சீராகவும் சிறப்பாகவும் செயல்பட வைக்கவோ, புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தவோ இவர்களுக்கு திறன் இல்லாமல் இருந்தபோது கூட இவர்கள் இந்நாள் வரை தங்களுக்கு அறிந்த தொழில்நுட்பத்தையும் பொருட்களை எல்லாம் வைத்து எக்யூப்மெண்ட்ஸ்களையும் வைத்து சமாளித்துக் கொண்டிருந்தார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். புதிய தொழில்நுட்பமும் இல்லை, இருப்பதோ அறத பழசு என்ற நிலை. அதன் பிரச்சனைகளை முழுமையாக, அதாவது எந்திரங்களின் பிரச்சனைகளை முழுமையாக தீர்க்கும் அளவிற்கு எந்த பொருட்களோ எக்யூப்மெண்ட்களோ இவர்களுக்கு இல்லை. யாரும் கை கொடுக்கவும் தயாராகவும் இல்லை. ஆக போதிய அளவு எண்ணெய் உற்பத்தி செய்ய இவர்களால் இன்று முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது பூமிக்கடியில் கேஸும் எண்ணெயும் மிக அளவில் கொட்டி கிடக்கின்றன. அப்படி இருந்தும் அவற்றை எடுத்து பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில் இன்று Iran இருக்கிறது. வீடுகளில் இருக்கும் மாணவர்களுக்கு கிளாஸ் எடுப்பதற்கு கூட மின் இணைப்பு போதுமான அளவு இல்லை என்றும் ஆசிரியர்களே புலம்புவதாக ஊடகங்கள் செய்திகள் வெளியிடுகின்றன. மின் நிலையங்கள், உற்பத்தி சாலைகளும் மூடி கிடக்கின்றன. இதற்கு காரணமானவர்கள் யார் என்ற கேள்வி வருமாயின் அது கேட்கும் உங்களுக்கும் தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். இது மிகப்பெரிய கேள்வியாகவும் உலகின் முன் நிற்கிறது. உலகிற்கு இதை கேட்பவர்களுக்கும் அனைவருக்கும் தெரியும் என்பதால் அதை பற்றி அதிகம் பேச விரும்பவில்லை. தற்போது ஈரானின் பிரசிடென்ட் மக்களுக்கு நம்பிக்கை அளித்திருக்கிறார். அதாவது ஒரு வருடத்தில் அனைத்தும் சரியாகிவிடும், ஒரு வருடம் வரை நீங்கள் இந்த தருணத்தை கடந்து செல்ல ஒத்துழையுங்கள் என்று கேட்டிருக்கிறார். தற்போதைய நிலைமை இப்படியே தொடர்ந்தால் முன்னோக்கி செல்வது என்பது மிக கடினமானதாகிவிடும் என்பது மட்டுமல்லாமல் மக்களும் பொறுமை இழந்து விடுவார்கள் என்ற அச்சம் ஆள்பவர்களுக்கு வந்திருக்கிறது என்றே தோன்றுகிறது. இதனால் என்ன நினைத்திருக்கிறார்கள்? மிக உச்ச தலைவரான கொமேனியை ஒரு பக்கம் நிறுத்திவிட்டு அமெரிக்காவுடன் பேக்டோர் டாக், அதாவது கொல்லைப்புற தொடர்பை மிக முதிர்ந்த தலைவர்களை வைத்து துவங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அமெரிக்கா அல்லது மற்ற நாடுகளின் துணை இல்லாமல் முன்னோக்கிய பயணம் எதுவும் கடினமானது என்பதை இவர்கள் இப்போது உணர்ந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முதிர்ந்த Iran தலைவர்கள் அமெரிக்காவுடன் நடந்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா சொல்வது, ஒருபோதும் நீங்கள் இஸ்ரேல் உங்களுக்கு எதிரியாக பாவிக்க கூடாது, அப்படி நீங்கள் செயல்படவும் கூடாது என்பதுதான். இது ஒரு அரபு பத்திரிகை இப்படிப்பட்ட பேச்சுகள் நடப்பதாக செய்திகள் வெளியிட்டதாக ஆன்லைன் ஊடகங்கள் பேசுகின்றன. மட்டுமல்ல, ஈரானும் அதை ஒத்துக்கொள்ளவும் தயாராக இருப்பதாகவும் கூறுகிறார்கள். ஈரானில் வாகனங்களுக்கு கூட ரேஷன் அடிப்படையில் தான் எரிபொருள் வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அளவு நிலைமை மோசமடைந்துள்ளது என்றும், நிலைமை மிக படு மோசமாக போய்கொண்டிருப்பதால் நீண்ட காலம் இதை சமாளிக்க முடியாது என்பதையும் ஆட்சியாளர்கள் நன்கு உணர்ந்திருப்பதால் தான் பழமைவாதங்களை எல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்தியாவும் சீனாவும் ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெய் பெரும் அளவு வாங்க தயாராக இருக்கிறது, வாங்கிக் கொண்டும் இருக்கிறது. அதை போதுமான அளவு வழங்க இயலாத நிலை இன்று ஈரானுக்கு வந்திருக்கிறது. ஏனென்றால் தேவைக்கு ஏற்றபடி பூமியிலிருந்து எடுப்பதற்கான எந்திர வசதி இன்று இல்லாமல் போயிருக்கிறது. இங்கு கவனிக்கப்பட வேண்டியதாக சொல்வது, இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய போது கூட இங்கு கவனிக்கப்பட வேண்டியதாக சொல்லப்படுவது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய போது கூட ஈரானின் பெட்ரோல் கிணறுகளில் செயல்படும் ரிக்குகளையோ, அதாவது அதன் எந்திரங்களையோ, அந்த எண்ணெய் கிணறுகளையோ சீண்டவோ தீண்டவோ இல்லை என்பதுதான். மக்கள் வாழ்வாதாரத்தை மொத்தத்தில் இழந்து விடுவார்கள், பாதிக்கப்படுவார்கள், நாடே சிதைந்துவிடும் என்பதால் தான் இஸ்ரேல் அப்படி செய்யவில்லை என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் நினைத்தால் எவ்வளவு நேரம் தேவைப்படும் என்றும் கேள்வி கேட்கிறார்கள். இதுவும் அங்குள்ள மக்களை சிந்திக்க வைத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஈரானின் தெருக்களில் அமெரிக்காவிற்கு ஆதரவாக பேரணி கூட நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது என்றால் அது ஆன்லைன் மீடியாக்கள் அதை பற்றி மிக பிரம்மாண்டமாக பேசுகின்றன, ஆச்சரியப்படுத்துகின்றன. இதே மனநிலையை Iran தொடர்ந்தால் ஒரு மறுபரிசீலனைக்கும் மாற்றத்திற்கும் கேள்விப்படுவது போல Iran தயாராகுமே ஆனால் Iran மத்திய தரைக்கடல் நாடுகளில் மிகப்பெரிய சக்தியாக மாறும் வாய்ப்புகள் அதிகம் என்று கூறுகிறார்கள். அதே சமயம் மத அடிப்படைவாத அரசு அங்கு அமைய வாய்ப்பே இல்லை என்றும் கூறி வைக்கிறார்கள். அப்படி அமையுமானால் மற்றவை சாத்தியமில்லை என்றும் கூறி வைக்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். Iran மக்கள் வளமான வாழ்வை விரும்புவதாகவும் அதை நோக்கிய பயணத்தையும் துவங்கிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. காலம் மாறுகிறது, கூடவே மாற ஈரானும் தயாராகிவிட்டது என்றும் பழமைகளையும் பழைய சித்தாந்தங்களை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு எதிர்கால வசந்தத்தை நோக்கி நடை நடைபோட ஆரம்பித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எதுவாயினும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.